வெயிட் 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 ஒரு முக்கியமான ஒரு விஷயம் காய்ஸ். காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் அப்படின்னா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்துக்கு கொண்டு போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த இப்போ ட்ரிங்கோக்கு போகிற வழியில ஒரு ரோட்ல பார்த்துருக்கேன். ஸோ அதை தான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் அப்படின்னு சொல்றது வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். காற்றின் விசையை பயன்படுத்தி மின்சாரத்தை உற்பத்தி செய்கிற ஒரு நிலையத்தை தான் காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை செய்யறதுக்காக கொண்டு போகிற ஒரு காத்தாடி.
ம்ம், இது என்ன இம்புட்டு பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி நானுமே பார்த்தேன். பார்க்குறதுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இது இவ்வளோ பெருசாக இருக்கே, இது எப்படி ஒரு விசிறி மட்டுமே இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் யோசித்தேன். அப்படி யோசிக்கும் போது தான் நிறைய விஷயங்கள் ஞாபகம் வந்துச்சு. இது காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்துக்கு கொண்டு போகிற ஒரு விசிறியாக இருக்குது. இது வந்து ஒரு புதுப்பிக்கத்தக்க மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த ஆற்றல் மூலமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. காற்றாலைகள் வந்து இந்த வீடுகள், தொழிற்சாலைகள் இது மாதிரியான விஷயங்களுக்கு வந்து அஹ், பல்வேறு அளவுகளில் வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்ட பிறகு அது மின் விநியோக வலையமைப்புடன் இணைக்கப்பட்டு வீடுகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் அனுப்பப்படுகிறது. காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தின் அஹ், செயல்பாடு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் காற்றின் ஆற்றலை பயன்படுத்தி காற்றாலைகள் வந்து சுழலிகள் மூலம் சுழலும் போது தான் ஜெனரேட்டரை இயக்கி மின்சாரத்தை உற்பத்தி செய்யப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முக்கியமான அம்சமா என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் இருக்கு. இது சூரிய ஆற்றலை போலவே மீண்டும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் மூலமாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சூழலுக்கு இது உகந்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எஸ், இது வந்து சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத ஒரு தூய்மையான ஆற்றல் முறையாக இருக்கு. பல்வேறு அளவுகளில் பெரிய மின் உற்பத்தி நிலையங்கள் முதல் சிறிய வீடுகள் வரைக்குமே இது வந்து பயன்படுத்தப்படுது. உதாரணமாக இலங்கையில் மன்னாரில் உள்ள தம்பபவனி காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் நாட்டின் முதலாவது பெரிய காற்றாலை மின் உற்பத்தி நிலையமாக இருக்கு. இதன் மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்கப்படுது அப்படின்றதும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஓகே, இதை நான் பார்த்தேன், உங்களுக்கும் காட்டிட்டேன். எண்ணம் போல் வாழ்க்கை.